உலகம் பெரும்பாலும் குழப்பமாகவும் கலவரமாகவும் தோன்றுகிறது, இல்லையா? இது ஒரு கப்பல் மலையை நோக்கி பயணிப்பது போல இருக்கிறது. தவறானவர்கள் பொறுப்பான பதவிகளில் இருக்கும்போது அல்லது பொறுப்புகளும் அதிகாரமும் முற்றிலும் குழப்பமாக இருக்கும்போது நாம் கவலைப்படத் தொடங்குகிறோம். எல்லாம் நடுங்கத் தொடங்குகிறது. ஆனால் எல்லாம் தன் சரியான இடத்தில் இருக்கும்போது, ஒழுங்கு நிலைநிறுத்தப்படும் போது நம் மனம் அமைதியடைகிறது. நாம் உண்மையான அமைதியை அனுபவிக்க முடியும். ஆனால் ஒழுங்கு தானாக உருவாவதில்லை. ஒழுங்கு எப்போதும் மனிதர்கள் மூலமாகவே நிறுவப்படுகிறது. இன்று கடவுளின் ஞானம் மனிதர்கள் மூலம் நம் வாழ்க்கையில் எவ்வாறு ஒழுங்கை கொண்டு வருகிறது என்பதை பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன். ராஜா சாலமோன் நாட்டை ஆளத் தொடங்கிய போது பல திறமையானவர்களை பதவிகளில் அமர்த்தினார். ஒன்று இராஜாக்கள் நான்கு ஒன்று மைனஸ் ஆறு. குருக்கள், நிர்வாகிகள், படைத்தலைவர்கள் சரியானவர்களை சரியான பாத்திரங்களில் வைத்தார். அவர்கள் தங்கள் கடமைகளை நன்கு நிறைவேற்ற முடியும் என்பதை உறுதி செய்தார். சாலமோன் தனியாக நாட்டை முழுமையாக ஆளவில்லை. சரியானவர்களை தேர்ந்தெடுக்கும் ஞானம் அவரிடம் இருந்தது. அவர்களை பின்னணியில் வைக்காமல் பிரகாசிக்கக்கூடிய பதவிகளில் வைத்தார். ஒன்றாக நாட்டை வெற்றிகரமாக நிர்வகித்தனர். இதன் விளைவாக இஸ்ரவேல் அமைதியான, நிலையான நாடாக மாறியது. நாம் அடிக்கடி நல்லவர்களை கண்டுபிடித்து அவர்களுடன் முன்னேறு என்று சொல்கிறோம். ஆனால் நாம் உண்மையில் மனிதர்களை சரியாக உயர்த்துகிறோமா? உண்மையான தலைவர் தன் பதவியை பிடித்து வைத்திருப்பவர் அல்ல, மாறாக மற்றவர்கள் பிரகாசிக்க வாய்ப்புகளை உருவாக்குபவர். இயேசு இப்படிப்பட்ட தலைவராக இருந்தார். நாம் கடவுளிடமிருந்து பிரிந்து குழப்பமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். எல்லாம் ஒழுங்கு சிதைந்துவிட்டது போல இருந்தது. நாம் ஒவ்வொருவரும் கடவுளை புறக்கணித்து அவரிடமிருந்து விலகுவதன் மூலம் இந்த ஒழுங்கை உடைத்தோம். ஆனால் இயேசு தம் சிலுவையில் பலியாகி கடவுளுடனான நமது உறவை மீட்டெடுத்தார். உடைந்த ஒழுங்கை மீண்டும் கொண்டு வந்தார். இயேசுவால் இப்போது கடவுளுடனான இந்த மீட்டெடுக்கப்பட்ட உறவில் நாம் சரியாக நிற்க முடியும். கடவுளின் ராஜ்யம் மனிதர்களை உயர்த்தி உடைந்த ஒழுங்கை மீட்டெடுப்பது பற்றியது. இயேசு அரசராக இருக்கும் அந்த ராஜ்யத்தில் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும், உறவுகள், சூழ்நிலைகள், சூழல்கள் மீண்டும் ஒழுங்கு பெறுகிறது. உண்மையான அமைதி தொடங்குகிறது. நாமும் இந்த தெய்வீக ஒழுங்கில் நுழைய வேண்டும். நமது இடத்தை பிடிக்க முயற்சிப்பதற்கு பதிலாக மற்றவர்களை உயர்த்த வேண்டும். அவர்கள் பிரகாசிக்க இடம் உருவாக்க வேண்டும். மற்றவர்களுடன் கை கோர்த்து முன்னேறும் உண்மையான தலைவர்களாக ஆகஸ்ட் வேண்டும். இதுவே கடவுளின் உண்மையான ஒழுங்கு, இயேசு நடந்த பாதை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நம் வாழ்க்கையிலும் இந்த தெய்வீக ஒழுங்கு தேவையில்லையா?